வணக்கம் மக்களே, கருவேப்பிலையும் அதனுடைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளும் அதை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால பதார்த்தங்களில், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் மிதக்கக்கூடிய கருவேப்பிலையை நாம் தூக்கி போட்டுறக்கூடாதுங்க மக்களே. அதை நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டோட நம்ம சேர்த்து விழுங்கி சாப்பிட்றணும். கருவேப்பிலையில நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ இதனால கருவேப்பிலை உங்களுடைய பல வியாதிகளை குணப்படுத்தும். கருவேப்பிலை உங்களுடைய உடலுக்கு பலம் உண்டாகக்கூடியது. பசியை தூண்டக்கூடிய சக்தி கூட கருவேப்பிலைக்கு இருக்கு. கருவேப்பிலையுடைய ஏதாவது ஒரு மருத்துவ குணங்களை சொல்லுங்க அப்படின்னு பல பேர்த்திட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா கருவேப்பிலை சாப்பிட்டா முடி கருகருன்னு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது உண்மைதான் மக்களே. இதை விடவும் இன்னும் நிறைய மருத்துவ பலன்கள் இருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி தான் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சிருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் சரியாக செரிமானம் ஆகாமல் இருக்கிறத கொழுப்பு வந்து படிஞ்சு தொப்பை ஏற்பட்டுரும். ஸோ இதனால தான் வந்து தொப்பை நமக்கு ஏற்படுறது. தினமும் காலையில நம்ம சிறிதளவு கருவேப்பிலை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை இந்த கருவேப்பிலை இருக்கக்கூடிய சத்துக்கள் கரைச்சி நம்முடைய உடலுக்கு தேவையான நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும் வச்சிருக்கும். ஸோ நல்ல கொலஸ்ட்ரால் எதுக்கு அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நல்ல கொலஸ்ட்ரால் தேவை. அதனால அதை மட்டும் வச்சுக்கிட்டு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு கருவேப்பிலை நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த செயலியல் மாற்றத்தையும் அதிகரிக்க செய்யும் கருவேப்பிலை மற்றும் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகளை வெளியேற்றதால உடல் எடையும் நீங்க ஆரோக்கியமான முறையில் எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் குறைக்கிறதுக்கு கருவேப்பிலை பயன்படுத்தப்படுகிறது. கெட்ட கொழுப்புகளை எரிக்கக்கூடிய பொருள் வந்து இந்த கருவேப்பிலையில் இருக்கிறதால கொலஸ்ட்ரால் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில இந்த கருவேப்பிலை வந்து சாப்பிட்டு வரலாம். இது உங்களுடைய கொலஸ்ட்ராலை குறைக்கும். முடியை வலுப்படுத்துறதுக்கு நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஆண்கள் மற்றும் பெண்கள் என அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு தொல்லை எதுன்னு கேட்டீங்கன்னா அது வந்து இந்த முடி உதிர்தல் பிரச்சனை, அப்புறம் இளநரை போன்ற பிரச்சனை, முடி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு தொல்லையா இருக்கும். ஸோ இந்த கருவேப்பிலை நீங்க வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உணவுல சேர்த்துக்கொள்வதால் அந்த முடி உதிர்தல் வந்து குறையுது. பொதுவாக முடி அடர்த்தி குறைவது, முடி வந்து மெலிவடைவது, இது போன்ற உள்ளிட்ட பிரச்சனை எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை எடுத்துக்கும் போது அது உங்களுக்கு குணமாயிடும். கருவேப்பிலை இருக்கக்கூடிய சத்துக்கள் முடியை நல்லா வளர செய்வதால முடியானது நன்கு கருகருன்னு அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். கருவேப்பிலை நீங்க அரைச்சி அந்த சாற்றை உங்களுடைய தலையில நீங்க தேய்த்து குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடியானது வலிமை அடைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளரும். முடியின் மீது ஆர்வம் கொண்டவர்கள்லாம் கருவேப்பிலை வந்து அதிகமாக உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். இதனால முடி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு தீர்ந்து போயிடும். நீங்க உணவாகவும் எடுத்துக்கலாம், அரைச்சி நீங்க தலையிலும் பூசிட்டு குளிக்கலாம். எப்படி பண்ணாலும் உங்களுடைய முடி வந்து கருகருன்னு வளரும், ஆரோக்கியம் பெறும். கண்களை பாதுகாக்கிறதுக்கு நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையில ஏராளமான விட்டமின் ஏ சத்துக்கள் இருந்திருக்கிறதால இதை நீங்க உங்களுடைய உணவுல எடுத்துக்கொள்ளும் பொழுது பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கண் சம்பந்தமான நோய்களான மாலைக்கண், பார்வை திறன் குறைபாடு, பார்வை இழப்பு என எதுவுமே உங்களை நெருங்காம கருவிழியினுடைய செயல்பாட்டை அதிகரித்து கண்ணை பலப்படுத்துது கருவேப்பிலை. கண்ணினுடைய குறைபாடு உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்ய ஆற்றல் மிகுந்த இந்த கருவேப்பிலை நீங்க எடுத்துக்கோங்க. கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்க இந்த கருவேப்பிலை கட்டாயமாக நீங்க தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யப்படும்.
நீரிழிவு நோய் குணமாகிறதுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்துக்கணும். நீரிழிவு நோய் காரணமாக அவதிப்படுறவங்க, அந்த நோயை வந்து பரம்பரை பரம்பரையாக உங்களுக்கு இருந்தாலும் சரி, அல்லது அது உங்களுக்கு வந்து இடையில வந்து இருந்தாலும் சரி, நீங்கள் பச்சையாக தினமும் வந்து ஒரு 3 மாதங்கள் தொடர்ந்து கருவேப்பிலை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த நீரிழிவு நோய் உங்களுக்கு முற்றிலுமாக சரியாகும். எதிர்காலத்தில் வந்து இந்த நீரிழிவு பிரச்சனை உங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கும் கருவேப்பிலை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரலாம். இதனால் உங்களுடைய உடலுக்கு வந்து இது ஆரோக்கியம் தரும். ஸோ உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை குறைச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையை, நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சனையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. ரத்த சோகையை நீங்க குணப்படுத்திக் கொள்ள, வராமல் தடுக்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உடல்ல ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புரதம் வந்து நம்மளுடைய ரத்தத்துல வந்து பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அதனாலதான் நமக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை பிரச்சனை வரும். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய உடல்ல வந்து போதுமான அளவுக்கு இரும்பு சத்து இல்லாததால தான். ஸோ இப்போ நீங்க உங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த குறைபாடை தீர்க்கிறதுக்கு இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய அந்த கருவேப்பிலை நீங்க எடுத்துக்கணும். ஸோ இந்த பிரச்சனை உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்க இரும்பு சத்து வந்து பெறும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை உங்களுக்கு அந்த இரும்பு சத்து கொடுக்கும். அதனால ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை இன்க்ரீஸ் பண்ணி ஹீமோகுளோபின் அப்படி சொல்லக்கூடிய புரதத்தை இன்க்ரீஸ் பண்ணி நீங்க அனிமியான்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை வந்து வராமல் தடுத்துக்கலாம், குணப்படுத்திக்கலாம். சுறுசுறுப்பாகவும் நீங்க ஆயிடுவீங்க, சோர்ந்து இருக்க மாட்டீங்க. செரிமான மண்டலம், வயிற்றுப்போக்கு மற்றும் மூல நோய் இது சம்பந்தமா உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க கண்டிப்பா வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. அதுக்கு உங்களுக்கு கருவேப்பிலை உங்களுக்கு பூரண நலத்தை தரும். பொதுவாக தலைவலி, பல்வலி, அடுத்ததாக எண்ணற்ற பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொல்லை இருக்கு அப்படின்னா அது வயிற்றுப்போக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க கருவேப்பிலை வந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட செரிமான மண்டலம் வந்து பலமாகி வயிற்றுப்போக்கு பிரச்சனை வந்து உங்களுக்கு விரைவில் தீரும். அது மட்டும் இல்லாமல் இந்த கருவேப்பிலை உங்களுடைய கல்லீரலையும் பலப்படுத்தும். கருவேப்பிலை வந்து அதுக்கு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான அஜீரணம், அதே போல உங்களுக்கு இந்த மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னா அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்திக் கொள்ளவும் வராமல் தடுக்க கூட நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய செரிமானத்தை நீங்க ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. குமட்டல் மற்றும் தலை சுற்றல் உங்களுக்கு குணமாகிறதுக்கு நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். சிலருக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்காத ஒன்றை பார்க்கும்பொழுது தலை சுற்றல் மற்றும் குமட்டல் வந்து உண்டாகும். சிலருக்கு வந்து சரியாக செரிமானமாகாம அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு குமட்டல் உண்டாகும். சில பேருக்கு டிராவலில் வந்து குமட்டல் உண்டாகும். ஸோ டிராவலில் குமட்டல் உண்டாகக்கூடிய வாந்தி இருக்கக்கூடிய நபர்கள் கூட கருவேப்பிலை எடுத்துக்கிறது மூலமாக அந்த எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு குணமாயிடும். ஸோ உங்களுடைய உணவுல நீங்கள் தொடர்ந்து கருவேப்பிலை எடுத்துக்கும் போது இந்த குமட்டல் மற்றும் தலை சுற்றல் பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு குணமாயிடும். ஸோ இப்போ வந்து இந்த மசக்கை, வாந்தி போன்ற பிரச்சனை கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இருக்கும். ஸோ அதெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது கூட அவங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். சீரான ரத்த ஓட்டம் பெறுவதற்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ அநேக பல நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரான ரத்த ஓட்டம் இல்லாததால அடிக்கடி அவங்களுக்கு கோபம் வரும். பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அவங்களுக்கு அதிகமாக ஆயிடும். தொல்லை தரக்கூடிய பல நோய்களை வந்து தரும். அதனால அவங்க வந்து இந்த சமூகத்தில் வந்து பலராலும் வெறுக்கப்படக்கூடிய, அடிக்கடி கோவப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கருவேப்பிலை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய பிபிஎம் சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளட் ப்ரெஷர் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னாலும் அதை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சில உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தான் அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கருவேப்பிலை உங்களுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உறுதுணையாக உங்களுக்கு இருக்கும். கருவேப்பிலை உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை தணித்து உடல் சூட்டை ஆற்றும். அதோடு கருவேப்பிலை கீரை மனதுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. குமட்டல், சீதபேதியால உண்டாகி இருக்கக்கூடிய வயிற்று உளைச்சல், நாள்பட்ட காய்ச்சல், இது எல்லாத்தையுமே கருவேப்பிலை உங்களுக்கு குணப்படுத்தும். பித்த மிகுதியால உண்டாகக்கூடிய பைத்தியத்தை கூட குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கருவேப்பிலைக்கு இருக்கு. அதனால சித்த மருத்துவத்தில் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. வாந்தி, நாக்கு ருசியற்று போறது, வயிற்றோட்டம், சாப்பிட்டவுடன் மலங்கழிக்கக்கூடிய உணர்வு, பசி எடுக்காத ஒரு பசியற்ற நிலை, சளி, இது எல்லாத்தையுமே கருவேப்பிலை உங்களுக்கு குணப்படுத்தும். உங்களுடைய கண்கள் ஒளி பெறவும் முடி நரைக்காமல் இருக்கிறதுக்கும் மேனி எழில் பெறுவதற்கு கூட நீங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சாறு உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ், ரத்த வெள்ளை அணுக்களை பலப்படுத்துது. இதன் மூலமாக உங்களுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பல விதமான நோய்களை நீங்க குணமும் படுத்திக்கலாம். பல விதமான நோய்களை நீங்க வராமலும் தடுத்துக்கலாம். பத்திய உணவு முறையில சாப்பிட்றவங்க கருவேப்பிலை துவையலாக சேர்த்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. கண் ஒளி குன்றாமல் நரை திரை இல்லாமல் எப்போதுமே நீங்க இளமை பொடிவோல வாழ்வதற்கு கருவேப்பிலை உங்களுக்கு அருமருந்தாக இருக்கு. அரோசிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்குங்க மக்களே. அது என்னன்னு தெரியுங்களா? நீங்க எது சாப்பிட்டாலுமே அதோடைய டேஸ்டே உங்களுக்கு தெரியாது, ருசியை உங்களால் அறிய முடியாது. உங்களுடைய நாக்குல ருசி அறியக்கூடிய உணர்ச்சி இலைகள் மரத்து போயிடும். அதுதான் இதுக்கு காரணம். இந்த நோய் தான் அரோசிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை போக்குறதுக்கு கருவேப்பிலை துவையல் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பயன்படும். இதுக்கு நீங்கள் தேவையான அளவு வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை எடுத்து அதை சுத்தம் பார்த்து அம்மியில் வச்சு தேவையான அளவு இஞ்சி, சீரகம், புளி, பச்சை மிளகாய், உப்பு, இது எல்லாத்தையும் வச்சு மைய நீங்கள் அரைச்சி துவையல் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த துவையலை நீங்கள் சாப்பாட்டோட சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நாவில் ருசி எறியக்கூடிய தன்மை வந்து உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். கருவேப்பிலையும் நீங்கள் நல்லா அரைச்சி அது கூட முட்டையினுடைய வெள்ளை கருவை சேர்த்து தேய்த்து தலைக்கு குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்றாக முடி வளர ஆரம்பிக்கும். சுத்தமாக ஆய்ந்து எடுத்த கருவேப்பிலையை அம்மியில மைய அரைச்சி அதை ஒரு பாத்திரத்தை போட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸை விட்டு கலக்கி தினசரி நீங்கள் காலையிலும் மாலையிலும் நீங்கள் அப்பப்போ வந்து உங்களுடைய உணவுகளில் இதை வந்து சேர்த்துட்டு வந்தீங்க, அதாவது இந்த கருவேப்பிலை சாதம் நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்க, அந்த துவையல் கலந்த சாதத்தை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் உறுதி பெற ஆரம்பிக்கும், ஸ்ட்ராங்காக ஆகும் உங்களுடைய பாடி, உங்களுடைய இம்யூன் பவர், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதன் மூலமாக பல விதமான நோய்களை நீங்கள் வராமல் தடுத்துக்கலாம். பைத்தியம் தெளிய, புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருப்பவர்களுடைய புத்தியை வந்து ஒரு நிலையை நிறுத்தி அவங்களுடைய அறிவுல தெளிவை உண்டாக்க கருவேப்பிலை தான் நல்லா பயன்படுத்தப்படுது. ஸோ இன்னமும் ட்ரீட்மெண்ட்ல கருவேப்பிலை இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிறைய மருத்துவ நன்மைகள் தரக்கூடிய கருவேப்பிலை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று உங்களை நீங்கள் நலமோட பார்த்துக்கோங்க. நன்றி மக்களே.